Hi, hello, welcome to the நம்ம தமிழ் ஊடகம் யூடியூப் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன், நீங்கள் நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கின்றேன். என்னுடைய வீடியோவை பார்க்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் ஓப்பனாக கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு பதில் சொல்லுவேன். வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். ரைட், இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், முதல்ல வீடியோஸுக்கு போயிட்டு
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பிரச்சனைக்கு சம்பந்தமாக மக்கள் வந்து போராட்டத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அது என்னன்னு சொன்னால், இந்தியாவிலே சினிமா துறையிலே ஏற்பட்ட ஒரு பிளவு காரணமாக ஒரு இனத்திற்கிடையில் ஏற்படுகின்ற பிரச்சனையை தூண்டுற மாதிரி ஒரு திரைப்படத்திலே வந்து ஒரு சில கருத்துக்கள் வந்து வெளியிடப்பட்டதால் அந்த திரைப்படத்தை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. அது என்னென்னு சொன்னால், ஹாலிவுட் நடிகர் சன்னி தியோல் என்றவர் வந்து ஒரு பெரிய ஒரு ஆக்டர். அவர் வந்து ஹிந்தி, தெலுங்கானா சைட்டுகளில் வந்து அது மட்டும் இல்லாமல் ஹாலிவுட்லேயே வந்து ஒரு மிகவும் ஒரு பிரபல்யமான நடிகர். அவர் நடித்த படம் தான் ஜாட்.
இந்த படம் வந்து இந்தி மொழியில் வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த படத்தினுடைய காட்சிகளில் வந்து சில காட்சிகள் என்ன சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், ஈழ விடுதலைக்காக போராடியவர்களை, அதாவது குறிப்பாக ஓப்பனாக சொல்லணும்னு சொன்னால் தமிழீழ விடுதலை புலிகளுடைய அமைப்பை தீவிரவாத அமைப்பாக சித்தரித்து சில காட்சிகள் வந்து அந்த படத்திலே ஒளிபரப்பப்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை நீக்க கூறியும் இவர்களுடைய இந்த செயற்பாடை கண்டித்தும் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. எங்கேன்னு சொன்னால் இந்தியாவில். இதற்கு பல தமிழ் உணர்வாளர்கள், குறிப்பாக சீமான் வந்து இதற்கு மிகவும் ஒரு பெரிய கண்டனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களாலே இந்த போராட்டங்கள் பல இடங்களில் மேற்கொள்ளப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இந்திய மொழியிலே வெளியாகியுள்ள திரைப்படம் ஜாட். இப்படத்தில் தமிழீழ விடுதலை போராட்டத்தை கொச்சைப்படுத்தி தாயக விடுதலைக்காக போராடிய விடுதலை போராளிகளை பயங்கரவாதிகளாக சித்தரிக்கின்றதாக வன்மையாக கண்டிக்கின்றோம். வட இந்தியாவில் அயோத்தி அருகே நடக்கும் கதைக்களத்தில் கதைக்கும் சிறிதும் தொடர்பின்றி யாழ்ப்பாண புலிப்படை என்று உள்நோக்கத்துடன் பெயர் வைத்து தமிழீழ விடுதலை போராட்டம் தவறானது என்பது போலவும் அதன் தளபதிகள் கொடூர வில்லன்கள் போலவும் கட்டமைப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. முழுக்க முழுக்க தமிழர்கள் மீதான இன வெறுப்பினாலேயே இத்திரைப்படம் எடுக்கப்பட்டுள்ளதா என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. என்ன சொல்லியிருக்காரு சொன்னால், இந்த படத்தில் வந்து யாழ் விடுதலை போராளிகள் யாழ்ப்பாண புலிப்படை என்று சொல்லி ஒரு அமைப்பை அவர்களுடைய படத்திலே குறிப்பிட்டு அந்த படத்தினூடாக யாழ்ப்பாணம் தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்தை வந்து கொச்சைப்படுத்தியிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே ஜாட் திரைப்பட குழு ஈழ விடுதலை போராட்டத்தை தவறாக சித்தரிக்கும் சர்ச்சைக்குரிய காட்சிகளை உடனடியாக நீக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். தமிழ்நாடு அரசு கடந்த காலங்களைப் போல மக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து ஜாட் திரைப்படத்தை உடனடியாக தமிழ்நாட்டில் தடை செய்ய வேண்டும் எனவும், தவறும் பட்சத்தில் பெரும் போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து திரையரங்குகளை முற்றுகையிட்டு தடுத்து நிறுத்துவோம் எனவும் அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். உண்மையிலேயே இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். என்னென்னு சொன்னால், உங்களுடைய நாட்டிலே நீங்கள் வந்து ஓப்பனாக கேட்க போனால் இந்தியாவில் வந்து ஹிந்தி மொழியை நீங்கள் தாய்மொழியாக்குவதற்கு எவ்வளவோ பாடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள், எவ்வளவோ பிரச்சனைகள் எடுக்கின்றீர்கள். அப்படியாக இருக்கின்ற பொழுது உங்களுடைய மொழி உங்களுக்கு முக்கியம், அதுபோல் எங்களுடைய மொழி எங்களுக்கு முக்கியம், அதற்காக நாங்கள் போராடுவோம். அந்த வகையிலே அப்படியான ஒரு போராட்டத்தை மேற்கொண்ட நம்முடைய முன்னோர்கள், நம்ம மூத்தவர்களுடைய போராட்டத்தை அவர்கள் ஒரு தீவிரவாத அமைப்பாக இந்த படத்திலே குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த காட்சிகளை நீக்க கோரித்தான் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இதுக்கு விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த படத்தினுடைய காட்சிகள் நீக்கப்படும் அல்லது போனால் மிகவும் ஒரு பெரிய போராட்டம் வந்து இந்தியாவிலேயும் சரி உலக அளவிலும் சரி நடைபெறும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அத்துடன் இணையங்களிலும் கூட இந்த படத்திற்கு பல தரப்பட்ட மனிதர்களாலே எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே இன்று நாங்கள் இந்த பார்த்த இந்த காணொளி காட்சி குற்றத்தினுடைய இந்த உண்மைத்தன்மையை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். இதனுடைய பிரதிபலன் என்னென்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு காட்சி குற்றத்துடன் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவிடம் உங்களுக்கு விடைபெறுவது நான் உங்கள் ஸ்டார் பை கனிஸ்டன். பாய்.